இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான வத்த குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த வத்த குழம்பு பார்த்திங்கன்னா கல்யாண வீட்டில எல்லாம் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வத்த குழம்பு. ஏன்னா ஒரே மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கே பிடிக்காது, ஏன் நமக்கே பிடிக்காது. ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அந்த வித்தியாசமாக எப்படி செய்யலாங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
தக்காளி அரைச்ச மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். அதாவது டேபிள் ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிருவோம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. வத்த குழம்பு அப்படின்னாலே எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு தாளிக்கிறதுக்கு எதுவுமே போடணும்னு அவசியம் கிடையாது. பாருங்க, எண்ணெய் நல்லா காயுது. 2 கைப்பிடி அளவுக்கு வெங்காயம். அதாவது வெங்காயம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ நீங்கள் சேர்த்துக்குங்க. அது அவங்க உங்களுடைய விருப்பம்தான். சேர்த்தா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எல்லாருமே கமெண்ட்ஸில் கேட்டது, அம்மா புளி வந்து ஊற்ற வேண்டாமா அப்படின்னு. இந்த INSTANT பொடியை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாமே இதில் சேர்த்துருக்கேன். உப்புலேருந்து, புளியிலேருந்து, மிளகாயிலேருந்து எல்லாமே, பூண்டு எல்லாமே, பெருங்காயம் எல்லாமே சேர்த்துருக்கேன்றதுனால நீங்கள் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 பல்லு பூண்டு மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த வெங்காயம் பூண்டுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டால் போதும். இந்த தக்காளி வந்து 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் இதில் ஊற்றிடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே அந்த தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுறேன் நான். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த வத்த குழம்பு பொடி இருக்கு இல்லையா, இந்த வத்த குழம்பு பொடியை 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். அதாவது சட்னி கரண்டியில் 2 ஸ்பூன் அளவுக்கு. இந்த பொடியை போட்ட உடனே அது ஒரு மணம் வருது பாருங்கள், அப்படி இருக்குது மணம்.
நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஊற்றிட்டோம். இது ஒரு கொதி மட்டும் வரட்டும். பாருங்கள், இப்போ ஒரு கொதி வர ஆரம்பித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுவோம், தேங்காய் இது அப்படியே ஊற்றினாலும் ஊற்றலாம், அப்படி இல்லைன்னா இந்த சக்கையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதை வடிகட்டியும் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்ருவோம். பாருங்கள், பார்க்கவே ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக வெல்லம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். வெல்லம் வேணான்றவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதிலே கொஞ்சமாக கருவேப்பிள்ளையும் உருவி போட்டுடலாம். நிமிஷத்தில் இந்த குழம்பு வச்சிடலாம், இந்த பொடி இருந்தால். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான வத்த குழம்பு, நல்லா அதாவது சூப்பரான கல்யாண வீட்டு வத்த குழம்பு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான கல்யாண வீட்டு வத்த குழம்பு தான் நான் செஞ்சுருக்கேன். இது INSTANT வத்த குழம்பு பொடியை வச்சு செஞ்சுருக்கேன்றதுனால நல்ல ஜம்முன்னு இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. இந்த பொடியோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த பொடியை வச்சு நீங்கள் குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக கல்யாணம் ஆன பிள்ளைங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.